நாட்டுல வந்து 80% வந்து விவசாயத்தையே நம்ம சார்ந்திருக்கோம். இந்த 80% பேர் விவசாயத்துல இருக்கிற அன்னைக்கு அவங்க வந்து இப்ப ஒவ்வொரு விவசாய நிலங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு வீடுகளாக மாற்றப்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் செய்கிறாங்க. இனிமேல் 2020 இருந்து 2045 வரையில் நம் நாடு ஒரு வல்லரசாக மாற்றப்பட வேண்டும் என்றால்
மகளிருக்கான மாபெரும் பேச்சுப் போட்டி, புதுமை பெண் அறக்கட்டளை திண்டுக்கல், பிலோமினாள் திண்டுக்கல்.
கலங்கரை விளக்கமாய் பெண்களின் நலன் மேம்பாட்டுக்காகவே இந்த நிறுவனத்தை நடத்தி வரும் டாக்டர் ராஜசேகர் சார் அவர்களுக்கும், தாமரை தடாகத்தில் வீற்றிருக்கும் முகேஸ்வரி மேடம் அவர்களுக்கும், மற்றும் தாளம்பூவின் மனம் பரப்பும் புதுமை பெண் நிர்வாகிகளுக்கும் மற்றும் சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மக்கள் தொகை பெருக்கத்தினால் நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை பெருக்கத்தினால், அதாவது நிலையான சீரான மக்கள் தொகையை கொண்டிருக்க வேண்டும். மக்கள் தொகை பெருக்கத்தினால் தீமையே என்று நான் பேச வந்துள்ளேன். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. நாம் உண்ணுகின்ற உணவானது அளவுக்கு அதிகமாக போனாலே நமக்கு வந்து உடல் உபாதைகள், நோய்கள் ஏற்படக்கூடும். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் தொகை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? பலவிதமான பிரச்சனைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையுமே நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கத்தினால் இன்னைக்கு பல நாடுகள் வந்து தன்னுடைய அடிப்படை வசதிகளை கூட செய்து தர முடியாமல் திண்டாடி வருகின்றனர். அவற்றை நம் நாட்டுல வந்து மக்கள் தொகை அதிகமான நாடு எதுன்னா சீனா, இரண்டாவது இந்தியா, அதுக்கப்புறம் நைஜீரியா, எத்தியோப்பியா, வங்காளதேசம், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல வந்து மக்கள் தொகை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐநா நிறுவனம் தனது அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மக்கள் தொகை பெருக்கத்தின் விளைவாக பல பொருளாதார நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. அவற்றின் முக்கிய காரணம் என்னன்னா, வந்து உணவு பற்றாக்குறை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து உணவு வசதிகளையுமே நம்மளால செய்து தர முடியும். இதே ஒரு 4 குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த 4 குழந்தைகளுக்கான உணவுகள் வந்து பிரிக்கப்படும். அதாவது ஒரு குழந்தைகளுக்கு எல்லா வசதி எல்லாமே கிடைக்கும். அந்த 4 குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது அவை பகிர்ந்து அளிக்கப்படும். அப்படி பகிர்ந்து அளிக்கப்படும் போது அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வந்து கண்டிப்பா குறைவா காணப்படும். அதாவது 2020ல ஜனவரி மாசத்துல உள்ள ஒரு புள்ளியியல் கணக்கெடுப்புல சொல்லியிருக்காங்க, 23,00,424 பேர் வந்து வறுமையால், அதாவது பட்டினியால வந்து ஒரே நாள்ல இறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் நம்மளுக்கு கொடுத்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா மக்களுக்கு உணவு கிடைக்காம போறதுதான் காரணம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா 84 கோடி பேர் வந்து ஊட்டச்சத்து குறைவுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து 7.2 லட்சம் பேர் வந்து உடல் பருமன் அதிகமா இருக்கிறதாக நமக்கு புள்ளி விவரங்கள் தெரிகிறது. இவற்றின் காரணம் என்னன்னா வறுமை. இந்த வறுமையை வந்து நம்ம எல்லாத்தாலையும் வந்து இது பண்ண முடியாது. மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தினாலதான் இந்த வறுமை ஏற்படுகிறது. அன்னை தெரசா ஒரு அழகாக நம்மளுக்கு ஒரு விளக்கத்தின் மூலம் நமக்கு விளக்கம் அளித்துள்ளார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆடம்பர வாழ்க்கை வாழ விருந்தோம்பல் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில பணக்காரங்க என்ன செய்வாங்க, அந்த பார்ட்டி நேரத்துல உணவு சாப்பிடும் போது சில பேர் அந்த உணவு வந்து சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம கை வச்சுட்டு சில பேர் சாப்பிட்டு அப்படியே கொண்டு போய் அதை குப்பை தொட்டியில எறிவாங்க. அப்படி செய்யறத அன்னை தெரசா அவங்க பார்த்துட்டு அந்த நபர்கிட்ட போய் அந்த வீணாக ஒரு உணவை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க அந்த வீணா போற உணவை நீங்க எதுக்கு கேட்கறீங்க, உங்களுக்கு நல்ல உணவையே நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க, நீங்க இவ்வளவு உணவுகளை வேஸ்ட் பண்றீங்க, ஆனா இந்த ஒரு நேரம் உணவு கூட கிடைக்காம எவ்வளவோ பேர் பட்டினியாலும் பசியினாலும் இறக்க நேரிடுகிறார்கள். அந்த உணவை நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த அனாதைகளும் ஆதரவற்றவர்களும் ஒரு நேர உணவு சாப்பிட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு எவ்வளவோ செல்வந்தர்களும் பணம் படைத்தவர்களும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அதாவது பணம் வச்சிருக்காங்க, பட் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு மனசு இருக்கணும். இப்படி இந்த ஏழை அனாதை ஆதரவற்றவர்களுக்கு நம்மளால உதவி செய்யணும். அப்படி உதவி செஞ்சா இந்த வறுமையை வந்து நம்மளால கண்டிப்பா போக்க முடியும். அடுத்து நீர் பற்றாக்குறை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து தூய நீர் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா 0.03% தான் நம்மளுக்கு தூய நீர் வந்து கிடைக்குது. இந்த நீர் வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு தூய குடிநீர் வந்து போய் சேருதா? கண்டிப்பா கிடையாது. மக்கள் எல்லாருக்கும் தூய்மையான நீர் கிடைப்பதில்லை. இதனால அந்த நீர் மூலமாக பலவிதமான நோய்கள், பிரச்சனைகள், காய்ச்சல், சளி போன்ற நோய்களால் மக்கள் பல இறப்பதற்கான சூழ்நிலையும் ஏற்படுகிறது. மூன்றாவது காற்று மாசுபடுதல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காற்றுனால மக்கள் தொகை அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அங்க வந்து காற்று, தூய்மையான காற்று கிடைக்காது. கிராமங்கள்ல தான் நம்மளுக்கு வந்து இந்த மரங்கள் வந்து அதிகமா இருக்கிறனால நம்மளுக்கு தூய்மையான காற்று கிடைக்கும்.
மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தூய்மையான காற்றே கிடைக்காது. இதனால நம்மளுக்கு தலைவலி, மயக்கம், மூச்சு விடுவதற்கான சிரமம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அவையே ஒரு தீமையா நம்மளுக்கு காணப்படுகிறது. வேலை வாய்ப்பின்மை, இன்னைக்கு பெருகி வரும் மக்கள் தொகை காரணமாக இன்னைக்கு எவ்வளவு பேர் ஒரு 10,000 போஸ்டிங்க்கு 12 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம நாட்டுல எவ்வளவு பேர் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எதனால வருது? ஒவ்வொரு விவசாய நிலங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு வீடுகளாக மாற்றப்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் நாம் உணவு அயல்நாடுகளிலிருந்து கையேந்த வேண்டிய சூழ்நிலை தான். இன்னைக்கு எவ்வளவு பேர் ஒரு 10,000 போஸ்டிங்க்கு 12 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம நாட்டுல எவ்வளவு பேர் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எதனால வருது? மக்கள் தொகை அதிகமாக இருப்பதுதான். இதை வந்து சீரான முறையில நம்ம கொண்டு வரணும். அடுத்ததாக கல்வி அறிவின்மை. முத உள்ள காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் ஆன உடனே எல்லாரும் எப்படி வாழ்த்துவாங்கன்னா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. ஆனா அப்ப உள்ள மக்கள் வந்து அந்த கல்வி அறிவின்மை காரணமாக 16 பிள்ளைகளை பெற்ற வேண்டும் என்று தவறுதலாக புரிந்து கொண்டு 16 செல்வங்களை பெற்றுக்கொள்வது என்பது தெரியாம போயிடும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கல்வி அறிவின்மை. அடுத்து வந்து போக்குவரத்து நெரிசல். சென்னை, பெங்களூர், கோயம்பேடு போன்ற அந்த கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கும். அங்க நீங்க பாத்தீங்கன்னா காலையில 6 to 7 மணிக்கு பாத்தீங்கன்னா சும்மா மின்னல் வேகத்துல வண்டி போகிறது தெரியாது. நீங்க போய் ஒருத்தவங்கள்ட்ட ஒரு அட்ரஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் மற்றும் மக்கள் அதிகமா எல்லாம் வேலைக்கு போற நேரமாக இருக்கிறதுனால எல்லாம் அப்படி இருப்பாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த போக்குவரத்து புகையினால சுவாச கோளாறுகள், புற்றுநோய், சுவாச புற்றுநோய், இதெல்லாம் நம்மளுக்கு மூச்சு விடுவதற்கான சிரமம், தலைவலி போன்ற பலவிதமான உபாதைகள், தீமைகள் தான் ஏற்படுது. இந்த மாதிரி இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமா மக்கள் அதிகமான உள்ள இடங்கள்ல ஒரு தீமையா நமக்கு அமைகிறது. இடப்பற்றாக்குறை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து 80% வந்து விவசாயத்தையே நம்ம சார்ந்திருக்கோம். இந்த 80% பேர் விவசாயத்துல இருக்கிற இன்னைக்கு அவங்க வந்து இப்ப ஒவ்வொரு விவசாய நிலங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு வீடுகளாக மாற்றப்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் நாம் உணவு அயல்நாடுகளிலிருந்து கையேந்த வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும். இவற்றுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்கள் தொகை அதிகமா இருக்கு. 32.
8 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை தான் நம்ம கொண்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அதிகமான மக்கள் தொகை இருந்துச்சு அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? விவசாய நிலங்கள்லாம் அழிக்கப்பட்டு மக்கள் குடியேறுவதன் மூலமாக நமது உணவு உற்பத்தி வந்து குறையும். உற்பத்தி குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து கண்டிப்பா குறைக்கப்படும். நம்ம வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம வந்து வளர்ந்த நாடா வரவே முடியாது. இவற்றெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அரசாங்கம் விவசாயங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து விவசாயிகளை வந்து முன்னேற்றம் செய்வதற்கான செய்யணும். அவங்களுடைய குழந்தைகள், விவசாயிகள் வந்து என்ன செய்யறாங்க? கடனிலே வாழ்றாங்க, கடனிலே இறந்து போறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்கு. அந்த சூழ்நிலை முற்றிலும் மாற்றப்பட வேண்டும். விவசாய குழந்தைகளுக்கு பல சலுகைகள் அளிக்கப்பட வேண்டும். அப்படி விவசாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு நாம் நிறைய முன்னேற்றங்கள் செய்தால் ஒழிய நாம் வளர்ந்த நாடாக கண்டிப்பாக மாற முடியாது. உதவி செஞ்சால் மட்டுமே தான் நம்ம வளர்ந்த நாடாக மாற முடியும். இப்படி இடப்பற்றாக்குறை காரணமாக அமைகிறது. இவற்றுக்கு எல்லாம் ஒரு சொல்யூஷன் என்னன்னா, தேசிய குழு வந்து நிறைய பரிந்துரைகள் செஞ்சிருக்காங்க. என்னன்னா, மக்கள் தொகையை ஒரு நிலையான மக்கள் தொகையை கொண்டிருக்க வேண்டும். மக்கள் முதல்ல என்ன செஞ்சிருக்காங்க, அதாவது குழந்தைகளுக்கு வந்து குழந்தைகளுடைய திருமண வயதை குறைத்து இளம் வயது திருமணங்களை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக இறப்பு விகிதத்தை 1 லட்சத்திலிருந்து 30% குறைக்கணும் அப்படின்ட்டு. அடுத்து மகப்பேறு காலத்தில் மகப்பேறு அவங்க அந்த தாய்மார்களுடைய இறப்பு விகிதம் வந்து 1 லட்சத்திலிருந்து 100ஆக குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் 2 குழந்தைகளை கொண்ட சிறு குடும்பங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பற்றி நம்மளுக்கு மக்களுக்கு எடுத்துரைக்கணும், அவர்களுக்கான விழிப்புணர்வு தகவல்களை பல தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த குழந்தைகளுடைய பிறப்பை வந்து பதிவு செய்யணும், இறப்பை பதிவு செய்யணும், திருமணத்தை பதிவு செய்யணும். அடுத்து வந்து ஒரு குழந்தை ஒரு தாய் கருவுறுனாங்க அப்படின்னா அந்த கருவுறுதலை கூட கண்டிப்பா வந்து நம்ம வந்து பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்தால் மட்டுமே தான் ஒரு நாட்டினுடைய மக்கள் தொகை வளர்ச்சி, பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம் அனைத்தையுமே நாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி நாம் அந்த செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை முறையா நாம் வந்து அனைவருமே பின்பற்றணும்.
இதை வந்து நம்ம நேரடியா அரசு வந்து இன்னும் பல நலத்திட்டங்களை வந்து மக்களுக்கு செய்யணும். என்னன்னு கேட்டா, இப்ப 2 பேர் உள்ள குடும்பங்களுக்கு அரசு பல சலுகைகள் செய்கிறாங்க. இனிமேல் 2020இலிருந்து 2045 வரையில் நம் நாடு ஒரு வல்லரசாக மாற்றப்பட வேண்டும் என்றால் விவசாயிகள் நலன் மேம்பட வேண்டும். 21 வயதில் திருமணம் செய்யும் பெண் குழந்தைகளுக்கு அரசு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் அளிக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக இளமை திருமணங்கள் ரத்து செய்து, அதாவது கண்டிப்பா அந்த திருமணத்தை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லணும். இப்ப 2 குழந்தைகள் உள்ள குடும்பத்துல வந்து ஒரு குடும்பம் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைகள் ஒரு குழந்தை உள்ள குடும்பங்களுக்கு அரசு பல சலுகைகளும் வேலை வாய்ப்புகளிலும் முன்னுரிமை அளித்தால் நம் நாடு வெற்றி பெற்ற நாடாக வளரும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இப்படி செய்தால்தான் நாம் நாடு வல்லரசு நாடாக, சிறந்த நாடாக இருக்க முடியும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் சுணக்கம். என் பேச்சை முடிக்கிறேன். வணக்கம், நன்றி. மக்கள் தொகை பெருக்கத்தினால் தீமையே சீரான குடும்பத்தை உருவாக்கினால் மட்டுமே தான் நன்மையை தரும். அதிகமாக அளவுக்கு மிஞ்சி இருந்தால் தீமைதான் ஏற்படும் என்பது கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.